Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. நாங்கள் தக்கடி செய்யும் போது அரிசி மாலை தான் தக்கடி செய்வோம் இல்லையா? ஸோ இனி வந்து அப்படி அரிசி மாலை செய்யாமல் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு தக்கடி ரெசிபி வந்து கிடச்சிரும். பெருசாக பக்குவம்லாம் பார்க்காம இந்த தக்கடி ரெசிபியை நீங்களுமே பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான தக்கடி ரெசிபி வந்து நம்ம இறைச்சி யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். நார்மலாக தக்கடினாலே நம்ம இறைச்சி இல்லாட்டி மட்டன் போட்டு தான் செய்வோம். ஸோ இங்கே வந்து நம்ம இறைச்சி யூஸ் பண்ணி செய்ய போகிறதுனால முதலாவது இறைச்சை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். இதுக்கு கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரக்காட்டியும் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து 2 பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் ஏலக்காய் கூட சேர்க்கலாம். ஏலக்காய் வந்து நான் இல்லாததுனால அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இதை நல்லா சோட்டே பண்ணிவிட்டு வெங்காயம் லைட் ப்ரௌன் கலருக்கு மாறி வர டைமில் நிறச்சி 1 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கொள்ளணும். அதோடய 2லேருந்து 3 க்ரீன் சில்லிஸும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துருங்க. தக்கடிக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே இறைச்சி கறியல் செய்யும் போது நீங்கள் இந்த ஜிஞ்சர் கார்லிக்கை போட்டுட்டு அதை கொஞ்சம் சோட்டே பண்ணிவிட்டு கொஞ்சமாக லிட்டை மூடி ஒரு நிமிஷம் மாதிரி அப்படியே விட்டிங்கன்னா கறி நல்லா வாசமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் தக்காளி ஒன்றையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரக்காட்டியும் கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி தக்காளி நல்லா சாஃப்டாகி வர டைமில் முதலாவது இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கொள்ள போகிறோம். இறைச்சி, மட்டன், சிக்கனெல்லாம் நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி ஜிஞ்சர் கார்லிக்கெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மசாலா சேர்க்குறீங்கன்னா முதலாவது நம்ம சில்லி பவுடரை தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சில்லி பவுடர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த சில்லி பவுடரை வந்து இந்த வெங்காயங்களோடெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது அந்த ஒயிலும் வந்து நல்லா கலர் மாதிரி வரும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கறி வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா கலர் வாரத்துக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து 5லேருந்து 6 டீஸ்பூன் அளவுக்கு நான் கொரியண்டர் பவுடரும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோடய வாஷ் பண்ணி வச்சுருந்த பீஃபையும் சேர்த்துருக்கேன். பீஃப்டு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 800 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து முள்ளோடு மிக்ஸ் ஆகின மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் இறைச்சோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துடணும். இந்த டைமில் தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த பேனை லிட்டால் க்ளோஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மாதிரி அப்படியே விட்டுட்டிங்கன்னா இந்த இறைச்சிட கலர் எல்லாமே மாறி அதுலேருந்து தண்ணி வந்து அப்படியே வந்து வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிரும். உங்கள் இறைச்சி கறி நல்லா டேஸ்ட்டாக வரத்துக்கு இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இந்த மசாலா இறைச்சி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அதில் கலர்லாம் மாறி வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம இதுக்கான தண்ணியையும் சேர்த்துக்கொள்வோம். தண்ணியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் மெஷரிங் கப்பில் 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
பேனை லிட்டால் க்ளோஸ் பண்ணி அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா பாயில் ஆகி நம்ம சேர்த்துடக்கூடிய இறைச்செல்லாம் நல்லா சாஃப்டாக வந்து குக் ஆகி வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துடக்கூடிய இறைச்செல்லாம் நல்லா சாஃப்டாகி கறியுமே வந்து நல்லா கலராக வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிரேவிலேருந்து 2 கப் கிரேவியை வந்து வேறே எடுத்து வச்சுருவோம். கிரேவி ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இந்த இறைச்சி கறியோடு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பாலோட மெஷர்மெண்ட் வந்து 3 கப் அளவுக்கு எடுத்து தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தேன். நம்ம இப்போ பாலெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் எனக்கு கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து அந்த பால் கொதிக்க வரக்காட்டியும் அப்படியே விட்டுருங்க. ஸோ இன்றைக்கான தக்கடி வந்து நான் அரிசிமா யூஸ் பண்ணாமல் தான் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதுக்கு நான் எடுத்திருக்க மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரவா தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ரவாயை நீங்கள் தக்கடிக்கு யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பேனில் போட்டு இதை கொஞ்சம் சூடாக்கி எடுத்துடணும். ரவா நல்லா வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ரவா நல்லா சூடாகிட்டாலே போதும். அதை டக்குன்னு பேன்லேருந்து இன்னொரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி தான் நம்ம தக்கடி செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். ரவாவோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 3/4 கப் அளவுக்கு திருகின தேங்காவும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய சின்னதாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, க்ரீன் சில்லி இதையுமே வந்து சேர்த்துக்கொள்வோம். இதெல்லாம் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த மிக்ஸுக்கு வந்து நான் மாவு சேர்க்க போகிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு நார்மலாக செய்யக்கூடிய மைதா மாவு தான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த அந்த கிரேவி இருக்குது இல்லையா, ஸோ இந்த கிரேவியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை ஒரு டோ ஃபார்மில் செஞ்செடுக்க போகிறோம். கிரேவி வந்து சூடாக இருக்கிறதுனால நீங்கள் டிரெக்டாக கையை போட்டு பிசைஞ்சிடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கைப்பொருட்கள் சூடு வந்த உடனே கையால் நம்ம பிசைஞ்சு கொள்ளலாம். தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரேவியை சேர்த்து இது ஒரு டோ ஃபார்மில் நல்லா பிசைஞ்சு கொள்ளணும். இந்த மாவு பிசைகிறதுக்கு நீங்கள் சூடான பக்குவம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த கிரேவியிலேருந்து கொஞ்சமாக கப்பில் ஆட் பண்ணி அதை டிரெக்டாக நீங்கள் இதுக்கு ஊற்றினாலே போதும். ஸோ இந்த மாதிரி டோ ஃபார்மில் செஞ்செடுத்ததுக்கு பின்னாடி நம்மளுக்கு தேவையான சைஸில் தேவையான ஷேப்பில் வந்து இதை செஞ்செடுத்துக்கொள்ளணும். ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து தக்கடி வந்து ஒவ்வொரு ஷேப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்னதாக ரவுண்டாக பண்ணியிருக்கேன்.
முக்கியமாக இந்த தக்கடியில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக அரிசிமா யூஸ் பண்ணி செய்யக்கூடிய தக்கடி மாவு வந்து நல்லா பொலிஷாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த ஷேப்பெல்லாம் செய்யும் போது க்ரக் எதுவுமே இல்லாமல் நல்லா ஷேப்பாக செய்யலாம். பட் இந்த ரவா மிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்புகள் வந்து அங்கங்கே இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் வந்து அதில் இருக்கக்கூடிய நார்மலான தன்மை தான் அது. ஸோ இந்த மாதிரி தக்கடி பீசஸ் எல்லாமே செஞ்சு அது ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இறைச்சி கறியை பார்த்திங்கன்னா பாலோடு சேர்ந்து இது நல்லா கொதித்து வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய தக்கடி எல்லாமே இதோடய சேர்த்துக்கொள்வோம். நார்மலாக அரிசிமா தக்கடியை வந்து நம்ம செஞ்சு இந்த இறைச்சி கறியோடு சேர்க்கும் போது அது நல்லா குக் ஆகிறதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். ஸோ அதனால் நம்ம தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிச்சம் தேங்காய் பாலோ தண்ணியோ சேர்த்திங்கன்னா உங்கள் கறி வந்து நல்லா தண்ணி மாதிரி போயிடும். அதனால கொஞ்சம் மீடியமான அளவுக்கு தண்ணியை சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா திக்காக வாரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தக்காளி பீசஸ் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற கிரேவி ஃபுல்லாகவே தக்கடியை ஃபுல்லாக கவர் பண்ணி அது குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தக்கடியில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது உடையவும் செய்யாது, அதே டைமில் ஒன்றோடு ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கவும் செய்யாது. தக்கடி வந்து ஒரு 10 to 15 minutes நல்லா பாயில் ஆகிருச்சுன்னா இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு திக்கான கோகோனட் மில்க் வந்து சேர்த்துக்கணுமோ. திக்கான கோகோனட் மில்க் சேர்த்த உடனே அது ஒரு கொதி வந்துருச்சுனாலே இமீடியட்டாக நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அது நல்லா கொதிச்சு போயிடுச்சுன்னா டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதியிலே நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தக்கடி வந்து ரெடி ஆகிரும். செஞ்ச உடனே சர்வ் பண்ணுறதுனால உங்களுக்கு அது பார்க்கும்போது அந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இதை நீங்கள் அப்படியே ஆற விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா இந்த கிரேவி வந்து ஃபுல்லாகவே திக்காகி வந்துடும். இந்த தக்கடி வந்து நீங்கள் ரெகுலராக செய்யக்கூடிய அரிசிமா தக்கடியை பார்க்க டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷும் தான். பிகினர்ஸுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக பக்குவம் பார்க்காம செய்யக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி. ஸோ கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.